இந்த வீடியோவிலே நாம் ஒரு சர்க்கரை நோயுடைய சீனி வியாதியுடைய ஒருவர் வந்து அவர் எவ்வகையான அரிசியை சாப்பிட்டால் அவருடைய சீனியை அவர் வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் சம்பந்தமாக பார்க்கவிருக்கின்றோம். தெற்காசிய நாடுகளை பொறுத்தவரை பொதுவாக நாம் இரண்டு அல்லது மூன்று வேளைகள் அரிசியை, அதாவது சோறை உணவாக உட்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த சோறை பொறுத்தவரையில் சோறு வந்து நம்முடைய உடலிலே செமிப்பாடு அடைந்து அது வந்து குளுக்கோஸாக துறிஞ்சப்பட்டு நம்முடைய இரத்தத்திலே வந்து விடுவிக்கப்படும். அவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற போது நம்முடைய உடலிலே வந்து குளுக்கோஸின் அளவை வந்து அது அதிகரிக்கும். எனவேதான் எந்த அரிசியை பயன்படுத்தினால் நாம் நம்முடைய உடலிலே குளுக்கோஸ் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் சம்பந்தமாக இந்த வீடியோவிலே பார்ப்போம். இந்த விடயத்தை தெரிந்து கொள்ள முதலாவதாக நாம் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது கிளைசிமிக் லோடு என்றால் என்ன சம்பந்தமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் என்னுடைய முழுமையான விளக்கத்தை நான் வழங்கியிருக்கிறோம். தேவையானவர்கள் அந்த வீடியோவை வந்து பார்த்துக் கொள்ளலாம். கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்று சொன்னால் நாம் சாப்பிடுகின்ற உணவானது அது எவ்வளவு நம்முடைய உடலிலே வந்து குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கின்ற சம்பந்தமானது. அதில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமான உணவுகளை எடுத்தோம்னு சொன்னால் மிக விரைவாக நம்முடைய உடலிலே குளுக்கோஸை அதிகரிக்கும். கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவான உணவுகளை நாம் எடுத்தோம்னு சொன்னால் அது நம்முடைய உடலிலே வந்து குளுக்கோஸ் அளவை மிகவும் குறைவாகவே அதிகரிக்கும். எனவேதான் இந்த சர்க்கரை நோயுடையவர்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து குறைந்த உணவுகள் தான் மிகவும் சிறந்த உணவாக இருக்கும். அதே போன்றுதான் இந்த அரிசிகளிலும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் காணப்படும். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஆனது ஒவ்வொரு வித்தியாசமான அரிசிக்கு ஏற்ப வந்து மாறுபடும். நம்மளே அநேகமானவர் வந்து வீடுகளிலே சமைக்கின்ற போது பொதுவாக வந்து நாம் சம்பா அரிசியை வந்து பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதில் வந்து இரண்டு வகையான சம்பா அரிசி காணப்படுகிறது. ஒன்று வெள்ளை சம்பா அரிசி, மற்றது வந்து சிவப்பு சம்பா அரிசி. இவை இரண்டுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸை பார்த்தோம் சொன்னால் இரண்டுமே வந்து கிட்டத்தட்ட நாற்பதாக காணப்படுகின்றது. அதே போன்று அடுத்ததாக கீரி சம்பா அரிசி காணப்படுகின்றது. பொதுவாக பிரியாணிகளுக்கு அதே போன்று ஃப்ரைட் Rice போன்றவை பயன்படுத்தக்கூடிய அரிசியாக காணப்படுகின்றது. இந்த அரிசியை பொறுத்தவரையில் இந்த அரிசிக்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து முப்பத்தி மூன்றாக காணப்படுகின்றது. அதே போன்றுதான் அடுத்ததாக பாஸ்மதி அரிசி காணப்படுகின்றது. பாஸ்மதி அரிசியிலும் வந்து வெள்ளை பாஸ்மதி அரிசி வந்து காணப்படுகின்றது. இந்த பாஸ்மதி அரிசி இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை பார்த்தோம் சொன்னால் இருபத்தேழு தொடக்கம் முப்பத்தி ஏழு வரை காணப்படுகின்றது. அதே போன்றுதான் அடுத்ததாக நாட்டரிசி காணப்படுகின்றது. நாட்டரிசியை பொறுத்த உங்களுக்கு தெரியும், அதனுடைய அளவு வந்து கொஞ்சம் பெரியதாக இருக்கும். அதுவும் வந்து வழமையாக சமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியாக காணப்படுகின்றது. அடுத்ததாக வந்து பாஸ்மதி அரிசியிலும் சிவப்பு பாஸ்மதி அரிசி காணப்படுகின்றது. இந்த சிவப்பு பாஸ்மதி அரிசி தான் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸில் மிகவும் குறைந்த ஒரு அரிசியாக காணப்படுகின்றது. அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பதினைந்தாக காணப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட இந்த அரிசிகளை பார்த்தோம்னு சொன்னால் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிகவும் குறைந்த அரிசிகளாக பொதுவாக பாஸ்மதி அரிசி காணப்படுகின்றது. அதே போன்று நாட்டு அரிசி போன்றவை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைந்தவையாக காணப்படுகின்றது. எனவே இந்த அரிசிகளை நாம் எடுக்கின்ற போது நம்முடைய உடலிலே வந்து குளுக்கோஸ் அளவு அதிகரிப்பது வந்து மிகவும் குறைவாக காணப்படும். அதே போன்றுதான் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக காணப்படுகின்ற அரிசியாக வந்து சம்பா, கீரிச்சம்பா போன்ற அரிசிகள் வந்து காணப்படுகின்றது. இந்த அரிசிகளை சாப்பிடுகின்ற போது நம்முடைய உடலிலே வந்து சீனியுடைய அளவு வந்து மிக விரைவாக அதிகரிக்கும். எனவே நாம் சோற்றினை பிரதான உணவாக எடுக்கின்ற நாம் வந்து இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு அரிசிகளை பயன்படுத்தி நாம் அதனை உணவாக உட்கொள்ள முடியும். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், பாஸ்மதி அரிசி வந்து கிடைப்பது மிகவும் அரிதாக காணப்படும். எனவே அதனுடைய விலையும் வந்து சற்று அதிகமாக காணப்படும். பொதுவாக எல்லாருக்கும் சம்பா அரிசி மிக இலகுவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நாட்டு அரிசி மிகவும் இலகுவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நான் கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைந்த உணவை நாம் அதாவது ஒரு நீரிழிவு நோயாளர் ஒரு சிறந்த உணவை சாப்பிட வேண்டுமா இருந்தால் அவர் நாட்டு அரிசியை சாப்பிடலாம் அல்லது பாஸ்மதி அரிசி போன்றவற்றை சாப்பிடுகின்ற அவருடைய உடலிலே வந்து மிக விரைவாக சீனியின் அளவு வந்து அதிகரிக்காது. அதே போன்றுதான் இந்த நீரிழிவு நோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு வீடியோ போட்டினோம், யார் யாருக்கு வரலாம் என்பதை அந்த வீடியோவை பார்க்கின்றவர்கள் அதனை தெளிவடைந்து கொள்ள முடியும். இவ்வாறான ரிஸ்க்குகள் இருக்கின்றவர்கள் வந்து அவர்கள் அவருடைய பொதுவாக அவருடைய உணவை வந்து இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைந்த அரிசியை வந்து பிரதான உணவாக பயன்படுத்துவது வந்து மிகவும் சிறந்த ஒன்றாக காணப்படுகின்றது. அதே போன்றுதான் நாம் சோறு சாப்பிடும்போது வந்து நாம் எந்த அரிசியை சாப்பிட்டாலும் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை வந்து குறைய வைக்க வேண்டுமாக இருந்தால் அல்லது வந்து நாம் நம்முடைய உடலில் அதிகரிக்கின்ற குளுக்கோஸுடைய அளவை வந்து நாம் குறைக்க வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்யணும் சொன்னால் அதனோடு எடுக்கின்ற கறி வகைகளை வந்து நாம் அதிகரிக்க வேண்டும். சாதாரணமாக சாப்பிடுகின்ற போது வந்து அவருடைய உணவு தட்டிலே வந்து மூன்றில் ஒரு பங்குக்கு குறைவாகவே அவருடைய சோறு வந்து காணப்பட வேண்டும். அதனோடு சேர்ந்தால் மரக்கறி ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று வகையான மரக்கறிகள் ஒரு பங்குக்கு வைத்திருக்கணும். அதே போன்று வந்து புரதம், மீன், முட்டை, இறைச்சி போன்றவற்றை வந்து அந்த மூன்றில் ஒரு பகுதியிலே வந்து வைத்து அதனை வந்து சாப்பிட வேண்டும். அவ்வாறு சாப்பிடுகின்ற போது நாம் எந்த அளவுக்கு நாம் மரக்கறிகளை சேர்க்கின்றோமோ, ஏனைய கறி வகைகளை சேர்க்கின்றோமோ அந்த அளவுக்கு வந்து நம்முடைய இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து குறையும். அவ்வாறு குறைகின்ற போது நம்முடைய உடலிலே வந்து மிக வேகமாக குளுக்கோஸ் வந்து அதிகரிக்காது. எனவே நீரிழிவு நோய் உடையவர்கள் வந்து சாப்பிடுகின்ற போது இரண்டு அல்லது மூன்று மரக்கறிகளை சேர்த்துக்கொள்வது சிறந்தது.